Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Ram Rama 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 Sita Rama Rama Ram.
Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதாமிருதத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உம்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாகத் தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். சரணாகதிக்கு உரிய அதிகாரி அர்த்த பஞ்சகத்தை அறிய வேண்டும். ராமனது வரலாற்றில் இறை நிலையையும் லக்ஷ்மண பரத சத்ருக்னர்களது வரலாற்றில் மெய்யாம் உயிர் நிலையையும் சரணாகதி வர்ணனையினால் தக்க நெறியையும் விபீஷணன் வரலாற்றினால் பகவத் கைங்கரியமாகிய பலனின் ஸ்வரூபத்தையும் ராவணன் முதலியோரின் வரலாற்றினால் விரோதி ஸ்வரூபத்தையும் நன்கு அறிகிறோம். சரணாகதிக்கு உரிய அதிகாரிக்கு வேண்டியவை ஆக்கிஞ்சன்யமும் அனன்யகதித்துவமும், அதாவது கைமுதல் ஏதும் இல்லாமையும் வேறு கதியின்மையும் ஆகும். தேவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்கி ராமன் ராவணனை வதம் செய்ததனால் பிரமன் உருத்திரன் முதலியவர் ரட்சகர் அல்லர் என்பதும், தசரதன் சரிதத்தினால் தந்தை ரட்சகனல்லன் என்பதும், விபீஷணன் மேகநாதன் ஆகியவர்களின் சரிதத்தினால் சகோதரனும் புதல்வனும் ரட்சகர் அல்லர் என்பதும் நிரூபிக்கப் பெற்றன. இந்த அதிகாரி எம்பெருமானை பற்றி அறிவது ஆச்சாரியன் வாயிலாக என்பதை ஹனுமானின் வரலாறு காண்பிக்கிறது. இந்த அதிகாரி பரமனை பெறுவதற்கு உடல் வீழும் வரையில் காத்திருக்க வேண்டும் என்பதை சீதையின் பொறுமை விளக்குகிறது. இலங்கை என்பது உடல், ராவண கும்பகர்ணர்கள் அகங்கார மமகாரங்கள், அதாவது நான் எனது என்பவை. இந்திரஜித் முதலானோர் காமம் சினம் முதலியவை. விபீஷணன் விவேகம். சீதை என்பவள் இலங்கையில் சிறைப்பட்ட சேத்தனன். அவன் ஈஸ்வர ஞானம் பெறுவது ஆச்சாரியனான கடை தேற்றுகிறவன் பகவானே என்பது தக்க நெறியாகும்.
Raghupati Raghava Rajeevlochan Raghupati Raghava Rajeevlochan Shri Raghunandan Sitaram Hare Raja Ram. Shri Raghunandan Sitaram Hare Raja Ram. Patita Pavana Papa Vimochana Bharatakshpita Shri Pavana Ram Hare Pavana Ram. Patita Pavana Papa Vimochana Bharatarpita Shri Pavana Ram Hare Pavana Ram. Maithili Shoka Vinasa Karana Shri Maruti Sevita Mangala Ram Hare Mangala Ram. Maithili Shoka Vinasa Karana Shri Maruti Sevita Mangala Ram Hare Mangala Ram. Raghupati Raghava Rajeevlochan Shri Raghunandan Sitaram Hare Raja Ram. Sitaram Raja Ram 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 Sitaram Raja Ram.